சார் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சித்தாமூர் செய்யூர் சாலையில் இருக்கோம். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கோம். அது பைக் நிற்குதுல்ல சார், அதான் வந்து தார் ரோடு. அதுலேருந்து மெட்டல் ரோடு இது ஒரு முப்பது அடி மெட்டல் ரோடு. அதுலேருந்து சைட்டு பாருங்கள், மூணு ஏக்கர் இது. அந்த வரப்பு வருதுல்ல சார், அதுலேருந்து அப்படியே நெல் பயிர் அறுத்து விட்டுருக்காங்க பாருங்கள். அப்படியே ஒரே ஸ்கொயரு, மூணு ஏக்கர். கிணறு சர்வீஸ் இருக்குது, வாங்க கிணறு சர்வீஸ் பாருங்கள். செய்யூர் ஈசிஆர்லேருந்தும் வரலாம், என்ஹெச் மேல்மருவத்துலேருந்து வரலாம், இல்லை மிடில் ட்ராப்பில் இருக்குது இந்த இடம். மூணு ஏக்கர். கிணறு சர்வீஸ் பாருங்கள் சார், நல்ல சூப்பர் கிணறு. மூணு பக்கமும் பயிர் வைக்கலாம். நல்ல ஆழமான கிணறு, நல்ல கட்டடம் கட்டி ஃபைவ் ஹெச்பி மோட்ரு போட்டிருக்காங்க. பக்கத்தில் அப்படியே வில்லேஜ் ஓட்டின மாதிரியே இருக்குது. ஃபீல்டு பாருங்கள் சார், இது வந்து ஒரே ஸ்கொயர், அப்படியே ஒரே ஸ்கொயர் சார். கரெக்டாக மூணு ஏக்கர். கிணறு சர்வீஸ் பாருங்கள், நல்ல ஆழமான கிணறு, ஒரு பதினஞ்சு கஜம் ஆழம் போன்றது.